திருச்சிற்றம்பலம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் பாகம் 1009. பத்தராய் பணிவார் சருக்கம். அப்பாலும் அடிச்சார்ந்தார் புராணம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் 11வது சருக்கமாகிய பத்தராய் பணிவார் சருக்கத்தில் 7வது புராணமாக அப்பாலும் அடிச்சார்ந்தார் என்ற அடியார்களது பண்புகளை கூறும் பகுதியாக இது அமைந்திருக்கின்றது. முதலில் தொகை நூலில் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்ட தொகையின் 10வது திருப்பாடலில் அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன் என்று பாடி அருளியிருக்கின்றார். இங்கே வருகின்ற அப்பாலும் என்பது இடத்தாலும் காலத்தாலும் அப்பாற்பட்ட என்று பொருள்படுகின்றது. அவ்வாறு இடத்தாலும் காலத்தாலும் அப்பாற்பட்ட சிவபெருமானின் திருவடியைச் சேர்ந்த அடியார்கள் அப்பாலும் அடிச்சார்ந்தார் என்ற தொகையடியார்கள். அவர்களுக்கு அடியார்களின் அடியேன் ஆவேன் நான் என்பது இதனுடைய பொருள். எனவே அப்பாலும் என்பது காலம் தேசம் என்ற இரண்டையும் குறித்து இரண்டிற்கு அப்பாலும் என்ற பொருளை தருகின்றது. காலத்திற்கு அப்பால் என்றால் நாம் சிந்தித்துக் கொண்டு வருகின்றோம், எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்ட தொகையில் போற்றப்பட்ட அடியார்கள் அவர்களது புராணமே பெரிய புராணமாக விரிவாக தெய்வ சேக்கிழார் பெருமானால் அருளப்பட்டிருக்கின்றது என்று பார்க்கின்றோம். எனவே எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்ட தொகையில் போற்றப்பட்ட அடியார்களின் காலத்திற்கு முன்னும் பின்னும் சிவபெருமானது திருவடியைச் சேர்ந்த அடியவர்கள் அவர்களே காலத்தால் அப்பாற்பட்ட அடியவர்கள். இனி இடத்தால் அப்பாற்பட்ட அடியவர்கள், தேசத்தால் அப்பாற்பட்ட அடியவர்கள் என்றால் மூவேந்தர்களின் ஆளுகைக்கு உட்பட்ட tamil வழங்குகின்ற இந்த நிலம் தவிர்த்து இதற்கு அப்பாலும் இருக்கின்ற மொத்தம் 18 பாஷைகள் என்று சொல்லப்படுகின்றது. அதில் tamil வளம் வழங்கும் நிலம் மூவேந்தர்களின் ஆளுகைக்கு உட்பட்ட tamil வழங்கும் நிலம் தவிர இதற்கு அப்பாற்பட்ட 17 மொழிகள் பேசும் தேசம், இன்னும் இதற்கும் அப்பாற்பட்ட தேசம் என்று அங்கெல்லாம் சிவபெருமானை போற்றி சிவபெருமானின் திருவடியைச் சேர்ந்த அடியார்கள் அவர்கள் தேசத்தாலும் அப்பாற்பட்ட அடியார்கள். இவ்வாறு காலத்தாலும் தேசத்தாலும், அதாவது இடத்தாலும் காலத்தாலும் அப்பாற்பட்ட அடியார்களுக்கு அடியார்களின் அடியேன் ஆவேன் நான் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடி அருளி இருக்கின்றார்கள். இனி வகை நூலான திருத்தொண்டர் திருவந்தாதியில் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் 76வது திருப்பாடலில் அப்பாலும் அடிச்சார்ந்த அடியார்களை போற்றி பாடியிருக்கின்றார். அந்த திருப்பாடல் பின் வருமாறு: வருக்கம் அடைத்து நன் நாவலூர் மன்னவன் வண் தமிழால் பெருக்க மதுரத்தொகை பிறைசூடி தன் பெய்கழற்கே ஒருக்கு மனத்தொடு அப்பால் அடிச்சார்ந்தவர் என்று உலகில் தெரிக்கும் அவர் சிவன் பல்கணத்தோர் நம் செழுந்தவரே.
என்பது பாடல். நன்னாவலூர் மன்னவன் நல்ல நாவலூர் தலைவராகிய நம்பிகள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வளப்பமுடைய தமிழினால் பெருகக் கூறிய இந்த இனிமையான திருத்தொண்ட தொகையில் இறைவரது பெய்கழலுக்கே ஒருபட்ட மனத்துடன் அப்பாலும் அடிச்சார்ந்தார் என்று உலகில் விளங்க உரைத்த அவர்கள் சிவனது பல்கணத்தோர்களாகிய நமது உயர்ந்த தவத்தை உடையவர்களே ஆவார்கள் என்பது இதனுடைய பொருள். எனவே இடத்தாலும் காலத்தாலும் அப்பால் அடிச்சார்ந்தவர்கள் எனப்படுபவர்கள் தவ முதிர்ச்சியினால் சிவகணத்தவரே ஆவார்கள் என்பது பெறப்படுகின்றது. அத்தகைய தொகையடியார்களே அப்பாலும் அடிச்சார்ந்தார்கள் என்று போற்றப்படுபவர்கள். இனி விரிநூலாகிய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம், அதில் வரிசை முறைப்படி 64வது புராணமாக அப்பாலும் அடிச்சார்ந்தார் புராணம் அமைந்திருக்கின்றது. ஒரு திருப்பாடலினால் அப்பாலும் அடிச்சார்ந்தார் புராணத்தை தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளியிருக்கின்றார். நாம் பார்க்கின்றோம், திருத்தொண்ட தொகையிலே 60 தனியடியார்கள் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் போற்றப்பட்டுகின்றார்கள். இதோடு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவர்களினுடைய திருத்தாயார் இசைஞானியார், திருத்தகப்பனார் சடையனார், எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆகிய மூவரையும் சேர்த்து 63 தனி அடியார்களாக நம்பியாண்டார் நம்பிகள் பாடியருள அவர்களது புராணமாக தெய்வ சேக்கிழார் பெருமான் விரிநூலிலே இத்தனி அடியார்களின் வரலாற்றை பாடி அருளியிருக்கின்றார். அதோடு திருத்தொண்ட தொகையில் தொகையடியார்களாக போற்றப்பட்டவர்கள் 9 தொகையடியார்கள் என்று பார்க்கின்றோம். அதிலே அப்பாலும் அடிச்சார்ந்தார் என்பவர்கள் 9வது தொகையடியார்கள். எனவே திருத்தொண்ட தொகையின்படி கூறப்பட்டுள்ளபடி தொகையடியார்களின் புராணம் இத்துடன் நிறைவு பெறுகின்றது. அப்படி நிறைவாக தொகையடியார்களில் நிறைவாக இருப்பவர்கள் அப்பாலும் அடிச்சார்ந்தார்கள். இவர்கள் இவ்வாறு காலத்தாலும் தேசத்தாலும் அப்பாற்பட்டு சிவபெருமானின் திருவடியைச் சேர்ந்தவர்கள் என்று போற்றப்படவே சிவபெருமானின் திருவடியைச் சேர்ந்த அத்துணை அடியார்களையும் போற்றியதாக இந்த புராணம் அமைந்து பெரிய புராணம் என்பது இறைவனாரின் திருவடியைச் சேர்ந்த திருத்தொண்டர்கள் அத்துணை பேரின் புகழையும் பெருமையையும் பேசிய நிறைவான புராணமாக அமைகின்றது என்று நாம் பார்க்கின்றோம். இனி அப்பாலும் அடிச்சார்ந்தார் புராணத்திலே இருக்கின்ற ஒரு திருப்பாடல், பெரிய புராண வரிசையில் 4169வது திருப்பாடல். மூவேந்தர் tamil வழங்கு நாட்டுக்கு அப்பால் முதல்வனார் அடிச்சார்ந்த முறைமையோரும் நாவேய்ந்த திருத்தொண்ட தொகையில் கூறும் நற்றொண்டர் காலத்து முன்னும் பின்னும் பூவேய்ந்த நெடுஞ்சடை மேல் அடம்பு தும்பை புதிய மதி நதி இதழி பொருந்த வைத்த சேவேந்து வெல்கொடியான் அடிச்சார்ந்தார்கள் செப்பிய அப்பாலும் அடிச்சார்ந்தார் தாமே.
என்பது திருப்பாடல். மூவேந்தர்களது tamil வழங்கும் நாடுகளுக்கு அப்பால் சிவபெருமானாரது அடியினைச் சார்ந்த முறைமையினர்களும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளது தெய்வீக நாவின்கண் பொருந்திய திருத்தொண்ட தொகையிலே துதிக்கப்பட்ட திருத்தொண்டர்களாகிய தனி அடியார்களின் காலத்துக்கு முன்னும் அதன் பின்னும் சிவபெருமானது திருவடியில் சார்ந்தவர்கள். பூக்கள் பொருந்திய நீண்ட சடையின் மேலே அடம்பு மலரும் தும்பை மலரும் புதிய பிறையும் கங்கையும் கொன்றையும் பொருந்தும்படி சூடிய ரிஷபத்தை பொறித்த வெற்றி பொருந்திய கொடியினை உடைய சிவபெருமான் அவரது திருவடியில் சார்ந்தார்கள். அவ்வாறு மூவேந்தர்களது tamil வழங்கும் நாடுகளுக்கு அப்பாலும் திருத்தொண்ட தொகையில் துதிக்கப்பட்ட தனியடியார்களின் காலத்துக்கு முன்னும் அதற்கு பின்னும் இவ்வாறு இறைவனது திருவடியைச் சார்ந்தவர்களே அப்பாலும் அடிச்சார்ந்தார் என்று போற்றப்படுபவர்கள் ஆவார்கள். இங்கே மூவேந்தர்களது tamil வழங்கும் நாடுகளுக்கு அப்பால் என்று பாடல் அமைகின்றது. மூவேந்தர்களின் ஆட்சியின் கீழ் tamil வழங்காத நாடுகளும் இருந்தன, எனவே அவ்வாறு கூறப்பட்டது. மேலும் திருத்தொண்ட தொகையுள் போற்றப்பட்ட அடியார்கள் பெரும்பான்மை tamil வழங்கும் நாட்டைச் சேர்ந்தவர்கள். எனவே tamil வழங்கும் நாடு அல்லாத பிற மொழி வழங்கும் அந்த மற்றைய 17 பாஷைகள் வழங்கும் நாடுகளிலும் சிவபெருமான் அடிச்சார்ந்த தொண்டர்களும் உண்டு. எனவே இவர்கள் தேசம் என்ற வகையில் தேசத்திற்கு அப்பால், tamil வழங்கும் தேசத்திற்கு அப்பால் சிவபெருமானது அடியைச் சார்ந்தவர்கள் என்று போற்றப்படுபவர்கள். இனி இரண்டாவதாக காலம் என்பதற்கு அப்பால் அது திருத்தொண்ட தொகை என்று இந்த திருப்பதிகத்திலே தனித்தனியாக எடுத்து கூறப்பட்ட அடியார்களது காலம், அதற்கு முன் இருந்த காலம், அதற்கு பின் இருந்த காலம் என்று திருத்தொண்ட தொகையில் போற்றப்பட்ட அடியார்களின் காலம் என்பதனை நிகழ்காலமாக வைத்து அதற்கு முன் இருக்கின்ற காலம், அதற்கு பின் இருக்கின்ற காலம் என்று முக்காலத்திலும் சிவபெருமானது திருவடியைச் சேர்ந்தவர்கள் என்று அவர்களும் அப்பால் அடிச்சார்ந்தவர்கள் என்று போற்றப்படுபவர்கள். திருவெண்காட்டு அடிகள் முதலானவர்கள் இந்த வகையிலே போற்றப்படுகின்ற அடியார்கள். எனவே அப்பாலும் அடிச்சார்ந்தார் புராணம், அதிலே கூறப்படுகின்ற அப்பாலும் அடிச்சார்ந்தார் என்ற தொகையடியார்களின் பண்பு அது மூவேந்தர்களது tamil வழங்கும் நாட்டுக்கு அப்பாற்பட்ட நாடுகளிலும் திருத்தொண்ட தொகையில் போற்றப்பட்ட அடியார்களது காலத்துக்கு முன்னும் பின்னும் சிவபெருமானது அடியினை சார்ந்தவர்கள் அவர்களே அப்பாலும் அடிச்சார்ந்தார்கள் என்று போற்றப்படுபவர்கள் என்று இந்த புராணம் அமைகின்றது, நிறைவு பெறுகின்றது. எனவே இந்த திருப்புராணத்தோடு தொகையடியார்கள் 9 தொகையடியார்களது திருப்புராணமும் இங்கே நிறைவு பெறுகின்றது. நாம் பார்த்து வருகின்றோம் திருத்தொண்ட தொகையின் ஒவ்வொரு திருப்பாடலுக்கும் ஒரு சருக்கம் என்று 11 சருக்கங்கள் மத்தியிலே இருக்க, முன்பின்னாக 2 சருக்கங்கள் அமைய 13 சருக்கங்கள் கொண்டது பெரிய புராணம் என்று பார்த்து வருகின்றோம். அதிலே பத்தராய் பணிவார்கள் என்று ஆரம்பிக்கக்கூடிய 10வது திருப்பாடலுக்கு ஏற்ற சருக்கம் 11வது சருக்கமான இந்த பத்தராய் பணிவார் சருக்கம். 10வது திருப்பாடலில் நிறைவாக ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியருள அதற்கு ஏற்றவாறு திருத்தொண்டர் திருவந்தாதியிலும் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்திலும் இந்த இடத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளது துதி அமைந்திருப்பதனை பார்க்கின்றோம். அந்த வகையில் 10வது திருப்பாடலின் நிறைவு பகுதி ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. நம்பி ஆரூரனாகிய நான் முன் கூறிய தொகை அடியார்களுக்கு ஆளாவது மட்டுமன்றி திருவாரூரில் எழுந்தருளிய இறைவருக்கும் ஆளாயிருக்கின்றேன், அடிமையாயிருக்கின்றேன் என்பது இதனுடைய பொருள் ஆகும். இனி இந்த இடத்தில் வகை நூலான திருத்தொண்டர் திருவந்தாதியில் 77வது பாடல் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை போற்றுவதாக நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் அருளியிருக்கின்ற திருப்பாடல் அது பின்வருமாறு. செழுநீர் வயல் முதுகுன்றினில் செந்தமிழ் பாடி வெய்ய மழு நீள் தடக்கையன் ஈந்த பொன் ஆங்கு கொள்ளாது வந்த பொழில் நீள் தரு திருவாரூரில் வாசியும் பொன்னும் கொண்டோன் கெழுநீள் புகழ் திருவாரூரன் என்று நாம் கேட்பதுவே என்பது அந்த பாடல். இது எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருமுதுகுன்றத்திலே இறைவரை பாடி பெற்ற 12,000 பொன்னையும் பெருமானை வேண்டி அங்கு திரு மணிமுத்து ஆற்றினில் இட்டு திருவாரூர் கமலாலய குளத்தில் பெருமானது திருவருளால் பெற்றதும் அப்படி பெற்ற பொழுது மாற்று குறையவும் அதனை திரும்பவும் மாற்றுக் குறையாத பொன்னாக திருவருளால் பெற்றதுமான வரலாறுகளை குறிக்கின்றது இந்த திருப்பாடல். இதனை ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணத்திலே மிக விரிவாக நாம் சிந்தித்தோம். எனவே செழிப்புடைய வயல்கள் சூழ்ந்த திருமுதுகுன்றில் செந்தமிழ் பதிகம் பாடி அதற்கு பரிசாக விரும்பத்தக்க மழுவினை ஏந்திய பெரிய கையினை உடைய இறைவர் தந்த பொன்னினை அங்கே பெற்றுக்கொள்ளாமல் திருவாரூரிலே மாற்றுக் குறையாத அப்பொன்னை பெற்றவர் செழிப்புடைய நீண்ட புகழ்களை உடைய நம்பி ஆரூரர் என்பது நாம் பெரியோர் சொல்ல கேட்டு அறிகின்ற உண்மை என்பது இதனுடைய பொருள். இனி விரிநூலாகிய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராண இந்த சருக்கமாகிய பத்தராய் பணிவார் சருக்கம், இது 11வது சருக்கம். இதன் நிறைவிலே அமைகின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துதி பெரிய புராணத்தில் 4170வது திருப்பாடலாக அமைந்த திருப்பாடல். செற்றார்தம் புறம் எரித்த சிலையார் செல்வ திருமுருகன் பூண்டியினில் செல்லும் போதில் சுற்றாரும் சிலை வேடர் கவர்ந்து கொண்ட தொகு நிதியின் பரப்பெல்லாம் சுமந்து கொண்டு முற்றாத முலை உமையாள் பாகன் பூத முதற்கணமே உடன் செல்ல முடியா பேறு பெற்றார் தம் கழல் பரவ அடியேன் முன்னைப் பிறவியினில் செய்த தவம் பெரியவாமே. பகைவர்களின் திரிபுரங்களை எரித்த மலை வில்லை ஏந்திய சிவபெருமானது செல்வம் நிறைந்த திருமுருகன் பூண்டியினில் வழியினில் போகும் பொழுது எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தம் பரிஜனங்களோடும் அடியார்களோடும் வழியிலே செல்லும் பொழுது சுற்றி நிறைந்த வில் வேடர்கள் பறித்து கவர்ந்து கொண்ட அந்த மிக்க நிதியின் சுமைகளையெல்லாம் என்றும் உமையம்மையரின் பாகத்தை உடைய முதன்மையானவரான பூத கணங்கள் தாமே சுமந்து கொண்டு உடன் வரும்படி அளவற்ற பெரும் பேற்றினை பெற்ற நம்பி ஆரூரர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளது திருவடிகளை துதிக்க அடியேன் முன்னை பிறவிகளில் செய்த தவங்கள் மிகப் பெரியன ஆகும் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை போற்றுகின்றார். சுந்தரமூர்த்தி நாயனார் துதியாக இவ்வாறு அமைக்கின்றார். இந்த வகையில் அப்பாலும் அடிச்சார்ந்தார் புராணம் நிறைவடைய பத்தராய் பணிவார் சருக்கம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து அடுத்த சருக்கம் 12வது சருக்கம் மன்னிய சீர் சருக்கம். அதிலே முதலாவது புராணம் பூசலார் நாயனார் புராணம். அதனை தொடர்ந்து சிந்திப்போம். அப்பாலும் அடிச்சார்ந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வச் சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.